எது அழகு? மணலும் நுரையும் என்ற நூல்ல கலீல் ஜிப்ரான் ரொம்ப அழகா சொல்லுவாரு. அதீத அழகு என்னை சிறைப்படுத்துகிறது, அதை மிஞ்சிய அழகு அதிலிருந்து என்னை விடுவிக்கிறது. அப்படின்னா எது அழகு? என் மனசுல நீண்ட நாளா விடை தேடிய ஒரு கேள்வி இது. இதுக்கு நம்ம தேடல் அனுபவம் கூறும் விடை இதோ. அழகானவர்களை நாம் அனைவரும் ரசிக்கிறோம். அழகாக இருக்க நாம் ஆசைப்படுகிறோம். அழகாக இல்லையெனும் ஒற்றை காரணத்துக்காக பலரை ஒதுக்குகிறோம். அழகு என்று நம்மை பிறர் ஏற்காவிடில் மனம் வாடுகிறோம். எது அழகு? சிவந்த நிறமா? கூரான மூக்கா? வேல் போன்ற விழிகளா? வனப்பான உடலமைப்பா? வண்ண வண்ண உடைகளா? அல்ல விதவிதமான சிகை அலங்காரங்களா? விலை உயர்வான நகை அலங்காரங்களா? இவைகளெல்லாம் அழகுதான். ஆனால் இவைகள் மட்டுமே அழகல்ல. குழந்தைகளை அன்போடும் பண்போடும் அரவணைத்து வளர்க்கும் பெற்றோர்கள் அழகு. அப்பெற்றோர்களை வயதான காலத்தில் பேணி காக்கும் பிள்ளைகள் அழகு. மனைவியை மட்டம் தட்டாத கணவன் அழகு. கணவனை விட்டு கொடுக்காத மனைவி அழகு. பெண்களை கண்ணியமாக நடத்தும் ஆண்கள் அழகு. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையுடன் கண்ணியம் காக்கும் பெண்கள் அழகு. செய்யும் தொழிலை திறமையுடன் செய்பவர்களும் அழகு. தொழிலிலும் அறத்தையும் நேர்மையையும் இரு கண்களாக போற்றுபவர்கள் அழகு. லஞ்சம் வாங்காத கைகளுக்கு சொந்தக்காரர்கள் அழகு. பிறர் மனம் புண்படாமல் பேசும் உதடுகள் அழகு. பிறரை ஊக்கப்படுத்தும் சொற்களுக்கு சொந்தக்காரர்கள் அழகு. சாலைகளில் விபத்து நேராவனம் பொறுப்புடன் வண்டி ஓட்டுபவர்கள் அழகு. பிற உயிர்களுடன் காட்டும் பரிவு கருணை அழகு. பிறர் துன்பம் கண்டால் கலங்கும் கண்கள் அழகு. அத்துன்பத்தை கலைந்திட விரையும் கரங்கள் அழகு. சமுதாய மேம்பாட்டிற்கு உழைக்கும் மனிதர்கள் யாவரும் அழகு. பணிவாக இருக்கும் பண்பாளர்கள் யாவரும் அழகு. மலர்ந்த முகமும் இனிய சொல்லும் கொண்ட மனிதர்கள் எப்போதும் அழகு, பேரழகு. எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஐயாவோட அற்புத வரிகள்ல, அழகு என்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ தெரியாது, யாரை பற்றி நினைத்தால் மனதிற்கு இன்பமாக இருக்குமோ அவர்கள் எல்லாம் அழகானவர்கள்தான் அப்படின்னு சொல்லுவாரு. செத்த பின்பு சொர்க்கம் எதற்கு? எல்லோரிடமும் அன்பாய் இருந்து பார், இந்த பூமியே சொர்க்கம் உனக்கு. அழகானவர்கள் எல்லாரும் அன்பானவங்களா அப்படின்னு கேட்டா நம்மளால நிச்சயம் சொல்ல முடியாது. ஆனா அன்பானவர்கள் எல்லாருமே நிச்சயம் அழகானவர்கள். அன்பே சிவம். மகிழ் மகிழ்வித்து மகிழ். ஓம் நம சிவாயா. நன்றி. வாழ்க வளமுடன். அழகே அழகே எதுவும் அழகே. அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு? சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு? விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு. வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு. உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு.